சறுக்கலை சந்திக்கும் திமுக, விஜயின் மாஸ்டர் பிளான் இனிதான் ஆட்டமிருக்கு. நடிகர் விஜயின் அரசியல் பயணம் தொடங்கியதை அடுத்து ஒரு பக்கம் இருவேறு கருத்துக்கள் பேசப்பட்டாலும் முழுக்க முழுக்க திமுகவுக்கு பெரிய சறுக்கலை கொடுக்கக்கூடும் என அதிமுக மூத்த தலைவரான தம்பிதுரை தெரிவித்துள்ளது கவனத்தை பெற்று வருகிறது. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரத்தில் இருப்பவர் விஜய். சினிமாவை தொடர்ந்து அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறார். விஜய் அரசியல் என்பது ஆரம்பத்தில் இருந்தே சர்ச்சைகளுடனும் சலசலப்புகளுடனும் தமிழக மக்களிடம் அறிமுகமானது. தவெக கட்சி கொடி கேரளாவில் உள்ள அமைப்புகளின் காப்பியாக உள்ளது என்றும், தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சி கொடியில் உள்ள யானை போன்றே விஜய் பயன்படுத்தியதாகவும், இதனால் கட்சி கொடி அறிமுகப்படுத்திய நாளே பேசுபொருளாக மாறியது. ஒரு பக்கம் விஜய் கட்சியின் பாடலில் அறிஞர் அண்ணா மற்றும் எம்ஜிஆரின் போட்டோக்கள் தென்பட்டுள்ளன. அப்படியானால் எம்ஜிஆர் அண்ணாவை தன்னுடைய அரசியல் வழிகாட்டிகளாக விஜய் கருதுவது போல தெரிகிறது. மேலும் இருவருமே சினிமாவிலும் அரசியலிலும் சாதித்தவர்கள் என்பதால் இவர்களின் வழித்தடத்தை விஜய் பின்பற்றக்கூடும் என்றே சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் விஜய்க்கான ஓட்டு என்பது ஏற்கனவே உள்ள அவரது ரசிகர்கள் இருந்தாலும் முப்பது சதவீதம் வாக்குகளை வாங்க திமுக அதிமுக மீது எதிர்ப்பில் உள்ளவர்கள் விஜய் பக்கம் செல்வார்கள் என்றும், seeman thirumavalavan கட்சியில் இருக்கும் இளைஞர்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பார்கள். இதனால் வரும் நாட்களில் இதற்கான சாத்தியக்கூறுகள் இனி அதிகமாகும் என்றே கூறப்படுகிறது. விஜய் அதிமுகவை பின்பற்றுகிறார். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே விஜய் கருணாநிதி பெயரை தவிர்த்து வருகிறார். திமுகவுக்கு எதிரான அரசியலை தான் விஜயின் முதல் குறியே திமுக தான் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகள் வரக்கூடிய தேர்தலில் அதிகப்படியான சீட்டை வாங்குவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த முறை திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அதிமுக பக்கம் செல்வதாக இருந்த நிலையில் திமுக தனது செல்வாக்கை கொடுத்து அவர்களை தன்வசமே வைத்து வந்தது. ஆனால் இந்த முறை விஜய் இருப்பதால் கூட்டணி கட்சிகள் அதிகம் செல்வாக்கை பெறலாம் என்றும், அப்படி இல்லை என்றால் கூட்டணி விட்டு வெளியேறலாம் என்றும் பேசப்படுகிறது. தமிழகத்தில் கூட்டணி கட்சிகள் மூலமே ஆட்சிக்கு வரும் நிலையில் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றால் பாஜகவுக்கு சாதகமாக செல்லக்கூடும் என பார்க்கப்படுகிறது. திமுக எங்கெல்லாம் சறுக்குகிறதோ அங்கெல்லாம் பாஜகவின் எழுச்சியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.
குறைந்தபட்சம் நான்கு தொகுதிகளில் ஜெயித்தாலும் கூட பாஜக கிங் மேக்கர் ரேஞ்சுக்கு தன்னை கருதிக் கொள்ளும். அந்த வகையில் விஜயுடன் கைகோர்க்கவும் பாஜக துணியலாம். seeman விஜய் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருப்பதாக சொன்னாலும் பாஜக அதிமுகவும் திமுக வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறது. இந்நிலையில்தான் அதிமுக மூத்த தலைவர் தம்பிதுரை நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதால் திமுகவின் வாக்குகள் தான் சிதறும். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என கூறியிருக்கிறார். இன்னும் ஒன்றரை ஆண்டுகளில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இது எல்லாம் கணிப்பு மட்டுமே. விஜய் இப்போதுதான் கொடியை பறக்க வைத்திருக்கிறார். அடுத்தடுத்த நகர்வில் விஜய் எது மாதிரியான அரசியலை கையில் எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.